ஹலோ மதுரை மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம இந்த ஒரு அழகான வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Sikkandar Savadi பக்கத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. அதுவும் குறிப்பாக பொதும்பு கிட்ட தாங்க அமைஞ்சிருக்கு. பார்க்கவே எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்களே பார்ப்பீங்க. இது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸுங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் டு போர்ட்டிகோ வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேருந்து நீங்கள் டேரெக்டாக போனீங்க அப்படின்னா நம்மளுடைய தலைவாசல் கதவு ஸ்டார்ட் ஆகுதுங்க. தெற்கு பார்த்தா பிளாட் அமைப்பு, கிழக்கு பார்த்தா வாசப்படிங்க. ரெண்டே கால் சென்ட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. அதாவது எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுதாங்க நம்மளுடைய ஹால். ஹால் பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா உங்களுக்கு வந்து எப்படி அழகாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெரியும். ஸோ ஃபால் சீலிங் ஒர்க்கு, உங்களுக்கு டிவி யூனிட், அது மட்டும் இல்லாமல் ஒரு கபோர்ட் யூனிட், ஜன்னல் ஃபெசிலிட்டி, இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஓப்பன் கிச்சனுங்க. ஸோ கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடுலர் டைப் கிச்சனில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளோட பெயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அழகான டைல்ஸ் ஒர்க்கும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஓவராலாக டூ பிஹெச்கேங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராப்பர்ட்டி பக்கத்தில் உங்களுக்கு முறையான ரோட் வசதி, ட்ரைனேஜ் வசதி, கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அடங்கியிருக்கு. இது தாங்க நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெட்ரூம். ஸோ பெட்ரூம்க்கு உள்ளே போனீங்க அப்படின்னா நம்மளோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் நல்லா மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு அதில் வந்து அழகான ஃபால் சீலிங் ஆகட்டும், உங்களுக்கு வந்து கலர் காம்பினேஷன் வந்து பாருங்களேன், டபுள் கலர் யூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கபோர்டு யூனிட், உங்களுக்கு மிரர் யூனிட், அது மட்டும் இல்லாமல் அட்டாச்சு டாய்லெட் ஃபெசிலிட்டியும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு வாஷ் பேஷன்லேருந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வரைக்கும் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தாங்க நம்மளுடைய செகண்ட் பெட்ரூமும். ஸோ இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கிற இந்த வீட்டோட ப்ரைஸ் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அஃபோர்டபுளான ஜஸ்ட் ஃபார்ட்டி செவன் லேக்ஸ் மட்டும்தாங்க. ஆமாங்க, வெறும் நாற்பத்தி ஏழு லட்சம் தான். இந்த ப்ரைஸ் முற்றிலும் நெகோஷியேட்டபிளுங்க. ஸோ இந்த ப்ரைஸ் பற்றி பேசணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஹரிஓம் சேனலுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ண வேண்டிய நம்பர் ஸ்க்ரீனில் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்குங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாராவது இந்த மாதிரி அஃபோர்டபுள் ப்ரைஸில் வீடு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. ஸோ இதுதாங்க நம்மளுடைய செகண்ட் பெட்ரூம். மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ரெண்டாவது பெட்ரூம் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவும் இந்த சேம் கீழே எப்படி இருந்ததோ அதே மாதிரி தாங்க அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வித் டாய்லெட் ஃபெசிலிட்டியோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் அப்படிங்கிறனால கீழே ஒரு பெட்ரூமும் மேலே உங்களுக்கு ஒரு பெட்ரூமும் தனித்தனியாக செப்பரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரைஸ் பற்றி பேசணும் மறக்காமல் எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ஹரிஓம் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலும் ஆக்டிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜும் மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்க. அண்ட் வீடியோகள் மற்றும் வீட்டடி மனைகள் பற்றி நாங்கள் தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.